Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை 5 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி இலங்கை முதல் தென்கிழக்கு வங்கக்கடல் வரை, அதாவது சுமத்ரா தீவு வரை தற்போது ஒரு மிக நீண்ட பரப்பளவில் ஒரு வளிமண்டல காற்றழுத்த தாழ்வு அழுத்தமும் அதனுடன் இணைந்த சுழற்சியும் நிலவி வருகிறது. இதன் காரணமாக 15ஆம் தேதி நாளை காலை முதல் மீண்டும் வட தமிழக, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மழை தொடங்க இருக்கிறது. சற்று சென்னையில் நாளை தினம், நாளை மறுநாள் அடுத்த ஒரு 2 நாட்களுக்கு கனமழையும் ஓரிரு இடங்களில் சென்னை அதன் புறநகர் பகுதிகளிலும் திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் கனமழை முதல் மிக கனமழை, அதாவது ஒரு மணி நேரம் முதல் 2, 2.5 மணி நேரம் பெய்யக்கூடிய அளவில் இருக்கும். சாலைகளில் நீர் தேங்கும். மீண்டும் ஓரிரு இடங்களில் மழை நீர் தேங்கி பாதிப்புகளை ஏற்படுத்தும். அது நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் வந்து அரசு அதிகாரிகள் வந்து கொஞ்சம் அந்த தூய்மை பணியாளர்கள் கொஞ்சம் கவனத்தில் இதை எடுக்கணும். அந்த 2 மணி நேரத்திற்கு பெய்யக்கூடிய மழைப்பொழிவு அதிகமாக பதிவாகும். இதே போன்று 2020ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி வட இந்திய குளிர்காற்றும் இணைந்து தெற்கிலிருந்து வந்த வெப்பமண்டல காற்றும் இணைந்து ஒரே 2 மணி நேரத்தில் 19 சென்டிமீட்டர் மழையை சென்னையில் பொழிந்தது. 2 மணி நேரம் தான். அது டிசம்பர் 30ஆம் தேதி. இன்றைக்கி டிசம்பர் வந்து 14ஆம் தேதி தான். ஆக நம்ம வந்து இன்றைக்கி நிலவரப்படி அதை தான் எதிர்பார்க்குறோம். அடுத்த 2 தினங்களுக்கு சென்னை அதன் புறநகர் பகுதிகளில் நல்ல மழை பெய்யும். குறிப்பாக இது சென்னைக்கு மட்டுமல்ல, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் நல்ல மழை பொழிவுகளை நம்ம வரக்கூடிய நாட்களை எதிர்பார்க்க முடியும். அடுத்த 2 நாட்களுக்கு தென்கடலோரம், தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் சிறப்பான மழைப்பொழிவு காணப்படும். இப்போ இந்த புயல் சின்னம் ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கிறதா, தமிழகத்திற்கு அடுத்து ஏதேனும் புயல்கள் வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, கண்டிப்பாக ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திற்கான வாய்ப்புகள் முதல் ஒரு புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் வரை இருக்கிறது. நம்ம வந்து இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஐடிசிசெட் ஜோன் பகுதியாக நம்ம பிரிக்கலாம். இப்போ பொதுவாக ஐடிசிசெட்டோடைய தன்மையை பொறுத்து தான் புயல்கள் உருவாகி அது எந்த பகுதியை நோக்கி கரையை கடக்கணும் அப்படின்றத அந்த ஐடிசிசெட் தான் முடிவு பண்ணும். எம்ஜிஓ இருக்கட்டும், பெரிய பெரிய அளவுகள் இருக்கட்டும், கடல் சார்ந்த வெப்பநிலைகள் எவ்வளவாக இருந்தாலும், நான் சொல்வது கடல் சார்ந்த வெப்பநிலையே தீர்மானிக்கிறது இந்த ஐடிசிசெட் தான். ஐடிசிசெட் வந்து வெப்பநிலைக்குள்ளே தான் வரும். ஆக வெப்பம் தான் எல்லாமே. வெப்பம் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. அந்த அந்த டெம்பரேச்சர்ஸில் தான் இந்த இயற்கையே நடக்கிறது. இந்த இந்த டெம்பரேச்சர் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. அந்த டெம்பரேச்சர் படி தான் நம்ம ஐடிசிசெட் ஜோனுன்னு சொல்கிறோம். இப்போ இந்த ஐடிசிசெட் ஜோனில் வரக்கூடிய பிளேசஸில் நல்ல டிப்ரெஷன்ஸ் ஃபார்ம் ஆகும். இப்போ நம்மளோட மான்சூன் ஸ்டாப் ஆகி நம்ம கிட்டத்தட்ட டிசம்பர் 13 இன்னும் ஒரு 30 நாட்களுக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை முற்றிலுமாக பின்வாங்கி அதை ஆஸ்திரேலியாவை நோக்கி நகரும். பிறகு அதை மடகாஸ்கரை நோக்கி நகரும். இப்படி அங்கங்கே தனித்தனி பிரதேசங்களை நோக்கி அந்த வடகிழக்கு பருவமழை நகர தொடங்கும். அப்போ அதற்கு முன்கூட்டி நம்மளுக்கு இந்த ஐடிசிசெட் ஜோன் நம்ம பகுதியில் இருக்கும். அப்போ ஐடிசிசெட் ஜோன் பகுதி எங்கே இருக்கும்னா, அதிகபட்சமாக நம்ம புதுச்சேரியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஐடி ஜோன் பகுதி நல்லா இருக்கிறது அப்படின்றத நம்ம எடுத்து பார்க்க முடியும். அப்போ இங்கே வந்து கண்டிப்பாக ஒரு டிப்ரெஷன் முதல் ஒரு புயல் சின்னம் வரைக்கும் ஃபார்ம் ஆக போகுது. அதுக்கு மேலும் வலு கொடுக்கக்கூடிய வகையில் MGO அப்படின்ற ஒரு கன்வெக்ஷன் வருது, ஒரு அலைவு வருகிறது. அந்த அலைவு வந்தால் மேலும் மழைப்பொழிவுகள் தீவிரமடைய தான் செய்யும். ஏற்கனவே ஒரு MGO வந்துட்டு போனதுக்கே சென்னை தாங்கலை. அதுக்காக நான் சென்னை தான் இது அடுத்த ஒரு புயல் டார்கெட் பண்ணணும்னு சொல்ல வரல. ஆனால் அப்படி ஒரு புயல் வந்ததுன்னா சென்னைக்கு மழையை கொடுக்கும். ஆக இதோடு மழைப்பொழிவு முடிய போகிறது கிடையாது. நம்மளுக்கு இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் ஜனவரி 15லேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் அது லேட் மான்சூன். எல்லா வருஷத்துலேயும் அந்த மான்சூன் வந்து ஜனவரியிலையும் கண்டினியூ ஆகுது. சில விஷயங்கள் கரெக்டாக டிசம்பர் 30ஆம் தேதியோடு முடிவடையும். சரியான காலகட்டத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும். ஆனால் இப்போது வடகிழக்கு பருவமழை தொடங்குவதில் தாமதம் அடைகிறது, பருவமழை முடிவடைகிறதிலும் தாமதம் அடைகிறது. ஆக தொடங்குவதும் லேட்டாக தொடங்கி முடிவடைவதும் லேட்டாக. இப்போ நம்மளுக்கு இதனால் என்ன பிரச்சனை வரும்னா, தொடங்குறப்ப விதைப்புக்கு மழைக்காலம், விதைக்கும் போது சரியான மழை பெய்யாது. அதே மாதிரி அறுவடை பண்ணும்போது அந்த அப்போ தான் மழை பெய்யும். அறுவடை பண்ணுறப்போ அப்படி தான் மழை பெய்யும். இப்போ விதைக்கும் போது நம்மளுக்கு மழை பெய்யாத மழை அறுவடை பண்ணுறப்ப மழை பெய்யும். அறுவடை பண்ணுறப்ப மழை பெஞ்சா என்ன ஆகும்? போட்ட விளைச்சலும் இல்லாமல் நஷ்டமாகக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆக அந்த மாதிரியான நிலை இந்த வருஷம் இருக்கும். இது எல்லா வருஷங்களையும் நடக்கிறது. சில வருஷங்கள் அதிகமாக நடக்கிறது, அவ்வளோதான். இந்த வருஷம் அதிகமாக நடக்கிறது, நடக்க போகிறது. நம்ம ஜனவரியில் இயல்பை விட கூடுதலாக மிக மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம ஜனவரியில் எதிர்பார்க்க போகிறோம். குறிப்பாக அனைத்து 38 மாவட்டங்களுமே ஜனவரியில் ஒரு நல்ல மழைக்காலம் இருக்கிறது. அதுக்காக ஜனவரியில் பெரும் புயல்களோ பெரும் அதிகமான மழைப்பொழிவுகளோ இருக்கும்னு சொல்லலை. சீரான முறையில் ஜனவரியில் மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டே இருக்கும். கனமழை, தினசரி கனமழை அப்படின்ற லெவலில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஜனவரி வந்துச்சுன்னா தினசரி கனமழை என்கின்ற லெவலையே தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போது கூட இடைவெளி விட்டுருச்சு. ஆனால் ஜனவரியில் எப்படின்னா தினசரி ஒரு அரை மணி நேரம் மழைப்பொழிவு அப்படின்ற ஒரு நிலையில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா நியூட்ரல் மான்சூன் சொல்லுவோம். அதாவது சிஸ்டமே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் டெய்லி ரெயின்ஃபால் அப்படின்றது வரும் அப்படின்றது சொல்கிறோம். அதே மாதிரி வட இந்திய குளிரலைன்னு ஒரு அலைவு இருக்கிறது. கடந்த வருஷங்களாம் அதை பற்றி நம்ம ரொம்ப பெரிய அளவுக்கு பேசியிருப்போம், வச்சுருப்போம். ஆனால் இந்த வருஷம் அதை பற்றி பேசியிருக்கவே மாட்டோம். வட இந்திய குளிரலை போன வருஷம்லாம் லானினா அப்போல்லாம் ரொம்ப இடையூறு கொடுத்தது. வரக்கூடிய புயல்கள்லாம் திருப்பி திருப்பி அனுப்பிவிட்டது. ஆனால் இப்போ இந்த வருஷம் பாருங்கள், வட இந்திய குளிரலையால் ஒன்றுமே செய்ய முடியல. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம பக்கம் பலமாக இருக்கிறது, அந்த பக்கம் பலவீனமாக இருக்கிறது. அது வட இந்திய குளிரலை பலவீனமாக இருக்கிறது, நம் கடல் பகுதி பலமாக இருக்கிறது. இது ரெண்டுத்துக்கு இருக்கக்கூடிய வேரியன்ஸே இதுதான். இந்த வேரியன்ஸ் இருக்கிறனால தான் இப்போ வந்து போன வருஷம் நம்ம பக்கம் பலவீனமாக இருந்தோம், நம் பலவீனமாக இருந்தோம். வட இந்திய குளிரலை பலம் அதிகரித்து இருந்தது. இப்போ நம் பகுதி பலமாக இருக்கிறது. எப்படி பலமாக இருக்கிறதுனா எல்நினோ, ஸ்ட்ராங் எல்நினோ, அதே நேரம் ஸ்ட்ராங் லானினா.
இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கணும். எதனால எந்த ஒரு அலைவு நம்ம பகுதியில் இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்மளுக்கு நல்ல மழை பெய்யும். அதே மாதிரி IOD positive IOD, positive IOD இருந்தால் நம்ம பகுதியில் நல்லா இருக்குன்னு அர்த்தம். வட இந்திய குளிரால் சீண்டி கூட பார்க்க முடியாது, சீண்டி பார்க்க முடியாது. அதால் நம்மளை எதுவுமே பண்ண முடியாது, மழையை தடுக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. நம்ம பக்கம் வர வேண்டிய மழை வந்து தான் ஆகும். அப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கம் என்ன வேணும்? பாசிட்டிவ் ஐஓடி இருக்கணும், ஸ்ட்ராங் எல்னினோ இருக்கணும், இல்லைன்னா ஸ்ட்ராங் லானினா இருக்கணும், ஏதாவது ஒன்று இருக்கணும். நியூட்ரல், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல் இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. வலுவிழந்த லானினா, வலுவிழந்து கொண்டு இருக்கக்கூடிய எலினோ, வலுவிழக்கக்கூடிய எலினோ, வலுவிழக்கக்கூடிய லானினாவாக இருந்தால் கண்டிப்பாக அந்த ஆண்டு மழை சொதப்போம். ஆனால் இப்போது வரைக்கும் வலுவடைந்து கொண்டிருக்கக்கூடிய எலினோவாக தொடர்கின்ற காரணத்தினால கண்டிப்பாக மற்றும் பிப்ரவரி, மார்ச் மற்றும் கோடை மழை இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கிறது. கோடையில் குறிப்பாக மே மாதத்தில் ஒரு புயல் இருக்கிறது. அது கண்டிப்பாக தமிழகத்தை ஒட்டி உருவாகும். இதுவரையிலும் உருவாகிய புயல்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 5-6 வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னா திசை மாறி திசை மாறி ஒவ்வொன்று புயல்களும் மேற்கு வங்கம், வங்கதேசம், ஒடிசா போகிறது. ஆனால் இந்த வருஷம் உருவாகக்கூடிய புயல் உருவாகி புயலாக வரும் என்று நான் சொல்லவில்லை, நம் பகுதியில் டிப்ரெஷனாக உருவாகும். அது குறிப்பாக தென் மாவட்டங்கள் தொடங்கி வட மாவட்டங்கள் வரையிலும் கோடையிலும் ஒரு பருவமழையை துவக்கி பிறகு இது கிட்டத்தட்ட நம்மளுடைய மேற்கு வங்கம் போகும். ஆனால் நம்மளுக்கு மழையை கொடுக்கும் அந்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் அந்த தேர்தல் காலகட்டத்தில் மழையை கொடுத்துட்டு தான் போகும். இந்த தேர்தல் பணி நடக்கும்போது மழையோடைய இடையூறுகள் அதிகமாக இருக்க போகிறது. இந்த ஆண்டு கோடை மழையோட தாக்கங்கள் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்க போகிறது. அது மட்டுமா, மார்ச்லேயும் நம்ம டிப்ரெஷன்ஸ் அண்ட் லோ ப்ரெஷர்ஸ் இருக்கும். அதோடைய ஆக்டிவிட்டினால நல்ல ரெயின்ஃபால் தமிழ்நாட்டுக்கு இருக்குது. இப்போ ஆவரேஞ்சாக டுமாரோவிலேருந்து நாளை முதல் நம்மளுக்கு ரெயின்ஃபால் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ரெயின்ஃபால் வந்து 2 டேஸுக்கு இருக்கும். அதுக்கு பிறகு 18 மற்றும் 19ஆம் தேதி, அதுக்கு பிறகு இன்னும் ஒரு நாள் இடைவெளி கொடுத்து மீண்டும் 18, 19 தேதியில் மீண்டும் ரெயின்ஃபால் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக நம்மளுக்கு கண்டினியூஸ்லி இந்த மந்த் ஃபுல்லாகவே நம்மளுக்கு ரெயின்ஃபால் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் நம்ம 2 பிக் சிஸ்டம் எதிர்பார்க்குறோம். 18ஆம் தேதி ஒரு சிஸ்டம் இருக்குது. அதோடைய லாங் ரேஞ்ச் ப்ரெடிஷன்ஸில் அதோட இன்டென்சிட்டியை பொறுத்து இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அது ஒரு டிப்ரெஷன் லெவலில் மூவ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அல்லது லோ ப்ரெஷர் லெவலில் மூவ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு பிறகு 22ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதிக்குள்ளே ஒரு லோ ப்ரெஷர் இருக்குது. அதுக்கு பிறகு 26ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதிக்குள்ளே ஒரு லோ ப்ரெஷர் இருக்குது. அப்புறம் ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் ஒரு லோ ப்ரெஷர் இருக்குது. ஜனவரி செகண்ட் வீக்கில் ஒரு லோ ப்ரெஷர் இருக்குது. ஆக மொத்தம் நம்ம கிட்டத்தட்ட இது இன்னும் 5 சிஸ்டம் இருக்கிறது அப்படின்றது 5 சிஸ்டங்கள் வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவரையிலும் தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு விரிவான அறிக்கையுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.